வாங்க அரிசி முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ரேஷன் அரிசி தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ரேஷன் அரிசி எடுக்கிறதா இருந்தால் எடுக்கலாம், இல்லைன்னா இட்லி அரிசி எடுத்துக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப சிகப்பரிசியை எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் ரேஷன் அரிசி எடுத்துருக்கிறேன். கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கை மட்டும் கிரைண்டருக்குள்ளே போட்டு ஒரு 6-7 மிளகா அதை சேர்த்து அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை ஒரு 2 கத்து போட்டுக்கலாம். ஜீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மிளகாயெல்லாம் அரைவிட்டு பிற்பாடு அப்புறம் அரிசி போட்டு அரைச்சிக்கலாம். மிளகாயெல்லாம் நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. நீ அரிசி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சி எடுக்கணும். அரை விட்டுருச்சு. உப்பு மட்டும் போட்டு ஒரு 4 சுத்துட்டு எடுத்துக்கலாம். கல்லுப்பு போட்டு ஓரளவு கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா கடலை மாவு போட்டு நம்ம பிணையணும். ரொம்ப குழ குழன்னு இருந்தாலும் இலக்கமாக வந்துடும், முறுக்கு புளிய முடியாது. அதனால் கொஞ்சம் கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கோங்க. நல்லா அரை விட்டுருச்சு. நீ தோண்டி எடுத்துக்கலாம். ஆட்டி எடுத்தாச்சு. 1/2 கிலோ அரிசிக்கு 1/4 கிலோ கடலை மாவு சேர்த்துக்கலாம். சளிச்சு எடுத்துக்கலாம். எந்த மாவாக இருந்தாலும் சளிச்சுக்குங்க. கடலை மாவு சளிச்சு எடுத்தாச்சு. அடுத்தது எள்ளும் ஓமமும் வறுத்து பிசைஞ்சு முறுக்கு போட்டுக்கலாம். ஓமம் 1 ஸ்பூனுக்கு வறுத்து அதில் சேர்த்துக்கலாம். எள்ளு ஒரு 20 கிராமுக்கு சேர்த்துக்குங்க. ஒரு சேரைக்கு பக்கமாக எடுத்துக்குங்க. 20 கிராம் 20 கிராம் வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா சுத்தம் பண்ண எள்ளே கடையில் கிடைக்குது. சம்பந்தி எள்ளுன்னு ஒரு எள்ளு இருக்குது. அது நல்லா நீட்டாக இருக்குது, சுத்தம் பண்ணி எடுத்துருக்கு. கல் மண்ணெல்லாம் எதுவும் இருக்காது. அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கிங்க. இதே மாவில் சேர்த்துக்கலாம். கரண்டியில் நல்லா கலக்கிட்டு அப்புறமா கையில் பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தால் லைட்டாக தண்ணி தொளிச்சுட்டு மட்டும் பிணைங்க. இந்த அளவு பெரட்டி எடுத்துட்டு ஒரு கரண்டி எண்ணெய் நல்லா சூடாக்கி உள்ளே போட்டு பிசைஞ்சோம்னாவே நல்லா மொறு மொறுப்பு வரும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அந்த முறுக்கு மாவுக்குள்ள ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். இதுக்கு டால்டாவோ வெண்ணெயோ தேவையில்லை. எண்ணெய் மட்டும் இப்படி ஒரு கரண்டி ஊற்றி நல்லா ஊற்றி பிணைச்சிட்டோம்னா நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். ஏன்னா சூடாக இருக்கிறதுனால நம்ம கரண்டியில் போட்டு 2 பெரட்டு பெரட்டிக்கிட்டு அப்புறமா கையில் பிணைஞ்சிக்கலாம். இந்த பதம் வந்தால் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு முறுக்கு புடியில் புளியருக்கு இப்படி இருக்கும். அப்போ தான் புளியருக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக பிணைஞ்சிங்கன்னா புளியருக்கு கஷ்டமாக இருக்குது. இது கரெக்டான பதம். எண்ணெய் காயிட்டு நம்ம அதுக்குள்ளே ஒரு தட்டில் முறுக்கெல்லாம் புளிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. ரேஷன் வேஷ்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, காட்டன் துணியை நீட்டாக துவைச்சி அலாசினதை எடுத்து வச்சுக்கோங்க. வர துணியில் ஒரு தட்டு மேலே வச்சு புளிஞ்சு எடுத்துக்கலாம். புளிஞ்சு எடுத்து போட்டோம்னா ஈஸியாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு, நீ போடலாம்.
நல்லா செவந்துருச்சு, எடுத்துடலாம். அரிசி முறுக்கு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.